இல்லம்மா, நான் வரல. என்னை வற்புறுத்தாதீங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன்.
பெரியம்மா விடுங்க, இதுக்கு மேலே அவனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். அண்ணா, நீ உடம்ப பார்த்துக்கோ, ஒழுங்காரு, புரியுதா?
அத நினைச்சாதாண்டா எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா, நாங்கள் எதுக்கு பயப்படுறோன்னு உனக்கு புரியுதுல்ல?
ம்.
பார்த்து பத்திரமா இருந்துக்க. பெரியம்மா போலாம்.
ம். டேய் அன்பு, பக்கத்துல அம்மாவும் இல்ல கண்மணியும் இல்லைன்னு தயவு செஞ்சு எனக்கு பிடிக்காத எதையுமே செஞ்சிராத. அந்த பயத்தோட தான் நான் உன்னை இங்க விட்டுட்டு போறேன். அம்மாவை ஏமாத்திடாத, சரியா?